பாருங்க, இது கரைச்சி நல்லா குடிக்கிறதுக்கு நல்லா தான் இருக்கும். சின்ன பிள்ளைங்களும் குடிக்கலாம். பெரும்பாலும் தேன் ஊற்றாம நம்ம அந்த உப்பை போட்டு கலக்கி குடிக்கிறது ரொம்ப நல்லது. கொடுங்க எவ்வளோ வரும்னு ஒரு சின்ன கிளாஸு குட்டி கிளாஸை வச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to அம்மா சமையல். அம்மா வந்து இன்னைக்கு சில பேருக்கு இருமல் வந்து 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 கடைசியாக அது ஒரு வரட்டு இருமலாக ஆயிரும் பார்த்துக்கிடுங்க. ரொம்ப இருமல் இருக்கும், விடவே செய்யாது. எத்தனை நாள் ஆனாலும் விடவே செய்யாது. அப்படி எவ்வளோ எவ்வளோ பெரிய வரட்டு இருமலாக இருந்தாலும் அப்படி இருமி இருமி அப்புறம் தொண்டையெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிடும். தொண்டை வயிறு எல்லாமே வலிக்க ஆரம்பிச்சிடும். அப்படி ரொம்ப இருமல் வந்து நாள்பட்ட இருமலாக இருந்துச்சாக்கோ, வரட்டு இருமலா போகாமலே இருந்துச்சாக்கோ, நல்ல ஒரு ஈஸியான மருந்து, ரொம்ப எளிமையான மருந்து, வீட்டிலே இருக்கும். வாங்க அது எப்படி செஞ்சு குடிக்கலாம்னு சொல்லித்தரேன். பாருங்க, இது வந்து சோறு வடிச்ச தண்ணி. நம்ம சாதம் வேக வைப்போம்ல சாப்பிட்றதுக்கு, அதில் சாதம் வேக பிறகு வெந்த பிறகு நம்ம வடிப்போம்ல, அந்த வடிச்ச கஞ்சி தண்ணி அதை இப்படி ஒரு கிண்ணத்துல எடுத்துக்கிடுங்க. நம்ம மூணு டைம் குடிக்கணும், அதனால இவ்வளோ தண்ணி எடுத்துக்கிடுங்க. அதில் பாருங்க, இப்படி பரும்பழம், பரும்பழமாக இருந்தால் அதில் பாதி பழத்தை அப்படியே புழிஞ்சுக்கிடுங்க. சின்னதாக இருந்தால் முழு பழத்தையே புழிஞ்சிக்கலாம். நம்ம இது ஒரு கிண்ணத்துல புழிஞ்சு அதில் ஊற்றிக்கலாம். பார்த்தீங்களா, நல்ல ஒரு ரெண்டு ஸ்பூனு கிட்ட வந்துட்டு பாருங்க. நல்லா பெரிய பழம்னா இவ்வளோ வந்துடும். நல்லா இவ்வளோ புழிஞ்சு விடுங்க. எப்படியாப்பட்ட இருமல், தொண்டை வலி, கரகரப்பு அப்படி எப்படி இருந்தாலும் சரிதான், இதை நீங்கள் ஈஸியான மருந்து தான். பாருங்க, சுடு தண்ணி தான், சோறு வடித்த தண்ணி தான். இதை ஒரு மருந்தாவே நினைக்க மாட்டோம். கண்டிப்பாக இதை நினச்சி நீங்கள் எப்படி குடிச்சிங்களாக்கும் ஒரு நாளைக்கு மூணு வேளை மூணு நாளைக்கு குடித்தா போதும். இதை அப்படியே இந்த வித்து மட்டும் விழாமல் அதில் போ ஊற்றிக்கிடுங்க. இது ஒரு ரெண்டு ஸ்பூன் இருக்கும், அப்படியே இதை ஊற்றிக்கிடுங்க. நம்ம பெரிய ஆளுக்கு குடிக்கிறதா இருந்தால் லேசாக உப்பு போட்டு அதில் கலக்கிக்கிடுங்க. உப்பு போட்டு அதில் கலக்கிக்கிடுங்க. சின்ன பிள்ளைங்களுக்குன்னா அதில் கொஞ்சம் தேனை ஊற்றி கலக்கி, உப்பு போட்டால் குடிக்காதுவா, தேனை ஊற்றி கலக்கி கொடுத்துருங்க. இதை இப்படியே ஒரு நாளைக்கு மூணு தடவை, காலையில், மத்தியானம், நைட்டு மூணு வேளையும் இந்த தண்ணியை மூணாக பகுங்க. இது கரைச்சி நல்லா குடிக்கிறதுக்கு நல்லா தான் இருக்கும். சின்ன பிள்ளைங்களும் குடிக்கலாம். பெரும்பாலும் தேனை ஊற்றாம நம்ம அந்த உப்பை போட்டு கலக்கி குடிக்கிறது ரொம்ப நல்லது. பிள்ளைங்க குடிக்கலையாக்கும் கொஞ்சம் சீ கொஞ்சம் தேனாவது ஊற்றி கலந்து பிள்ளைங்களுக்கு குடிக்க கொடுங்க. இதை மூணு வேளை ஒரு நாளைக்கு மூணு தடவை பாருங்க. இந்த தண்ணியை மூணாக வச்சுக்கிடுங்க. அது எவ்வளோ வரும்னு பாருங்க. பார்த்தீங்களா, இப்படி ஒரு அளவு காலையில் கொஞ்சம், மத்தியானம் கொஞ்சம், சாயங்காலமாக கொஞ்சம், மூணு நேரம் இதை குடிச்சிட்டிங்கன்னா மூணு நாளைக்கு அப்படி குடிங்க. இது இன்னும் ரெண்டு நேரத்துக்கு காணும். இது ஒரு தடவை, இது ரெண்டு தடவை, மூணு தடவை இப்படி நம்ம மூணு நாளைக்கு குடிச்சோமாக்கும் தொண்டை வலி, கரகரப்பு, எப்படியாப்பட்ட வரட்டு இருமலாக இருந்தாலும் நல்ல குணமாயிரும் பார்த்துக்கிடுங்க. அம்மா சொன்னோன்னு ஒரு தடவை இருமல் இருக்குதவங்க செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். வரட்டு இருமலுக்காக அம்மா சொன்ன மருந்து இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. Thank you.